தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தாம்பரம் பகுதி தலைவர் எம் ஜலாலுதீன் அவர்கள் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது சிறப்பு அடைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் மாநகராட்சி மாவட்ட உறுப்பினர் அண்ணன் தாம்பரம் எம் யாக்குப் எம் சி அவர்கள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மாநில அமைப்பு செயலாளர் பழனியம்மை ஃபாரூக் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் எம் எச் ஜவஹுல்லா எம்எல்ஏ அவர்கள் கூறிய இந்திய அரசு சட்டமைப்பு தினத்தை முன்னிட்டு அரசமைப்பு சட்டத்தின் மாண்புகளை பாதுகாக்க உறுதியெடும் என்ற உறுதிமொழியை நிர்வாகிகள் உறுதிமொழியேற்றார்கள் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தாம்பரத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் தோலில் கருப்பு துண்டு அணிந்து கையில் கருப்பு ஏந்தி ஜனநாயக படுகொலைக்கு வழிவகுக்கும் அவசரமான சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீராய்வு பணியை கைவிட வேண்டும் வகுப்பு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற வழிபொறை கொலை திட்டத்தை திரும்ப பெற வேண்டும் வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றார் கோரிக்கை வலியுறுத்தி மாபெரும் கோரிக்கை போராட்டம் நடத்துவது என்றும் ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக மக்களை திரட்டி கலந்து கொள்ளுமாறு தீர்மானம் செய்யப்பட்டது மேலும் ஆலோசனைக் கூட்டத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் உசைன் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலா எம் அப்துல் ரஹீம் மாவட்ட துணை செயலர் ஓகே என் அப்துல் காதர் பி சாஹுல் அமீத் என் கே மன்சூர் அலிகான் ஐ ஜமால் தாம்பரம் கிழக்கு பகுதி தலைவர் எம் முகமது இக்பால் மேற்கு பகுதி தலைவர் ரஃபிக் மற்றும் பகுதி நிர்வாகிகள் வார்டு நிர்வாகிகள் மகளிர் பேரவை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் நாட்டின் ஒற்றுமைக்கும் அனைவருடைய முழக்கமும் உறுதியோடு தீர்மானிக்கப்பட்டு நம்முடைய அரசியலமைப்பு நில சபையின் இந்திய அரசியலமைப்பு ஏற்று சட்டமாக ஏற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கின்றோம்